பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு 50 சென்ட் உள்ள விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பூளவாடியிலேருந்து இந்த பூமிக்கு ஒரு 3.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. இந்த பூமிக்கு வந்து கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அளவான வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லா பர்பஸ்க்கும் வந்து இந்த மாதிரி சூட்டபிள் ஆகுங்க. மேகோடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வரைக்கும் வருங்க. கிழவோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பென்சிங் வரைக்கும் வந்துருங்க. ஒரு 130 அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. இதே உங்களுக்கு தார் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 120 டு 130 அடி பக்கம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மேவோடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வரைக்கும் வருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. இது வேணால் நம்ம 26 சென்ட்டாகவும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 30 சென்ட்டும் சேர்த்துங்க 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தேவைக்கேற்ப பார்த்தீங்கன்னா 26 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க இந்த பூமிக்கு. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க.